மதுரையைச் சேர்ந்த 21 வயதான கல்லூரி மாணவி ஒருவர் விடுமுறை தினத்தில் தனது ஆண் நண்பருடன் காரில் வெளியே சென்று கோவை விமான நிலையத்தின் பின்புற பகுதியில் காரை நிறுத்தி இரவு நேரத்தில் அவருடன் பேசிக் கொண்டிருந்த போது அங்கு வந்த 3 பேர் கொண்ட மர்ம கும்பல் அவர்களை வெளியே வருமாறு மிரட்டியுள்ளனர். அவர்களை கண்டு அஞ்சி அங்கிருந்து தப்ப முயன்ற போது மர்ம நபர்கள் கார் கண்ணாடியை உடைத்து ஆண் நண்பரின் தலையில் கொடுவாள் மூலமாக தாக்கியுள்ளனர். அவர் மயங்கி விழுந்ததும் மாணவியை மிரட்டி வலுக்கட்டாயமாக புதர் பகுதிக்கு தூக்கிச் சென்று கூட்டுப்பாலியல் வன்கொடுமை செய்துள்ளனர். சில மணி நேரம் கழித்து மயக்கம் தெளிந்த ஆண் நண்பர் உதவி எண் 100 அழைத்து சம்பவம் குறித்து தெரிவித்திருக்கிறார். பின்னர் அந்த பகுதிக்கு சென்ற காவல்துறையினர் அந்த பகுதி முழுவதும் தேடி பரிதாபமான நிலையில் இருந்த மாணவியை மீட்டு மருத்துவமனையில் அனுமதித்துள்ளனர். பலத்த காயங்களுடன் இருந்த ஆண் நண்பரும் தற்போது சிகிச்சை பெற்று வருவதாக கூறப்படுகிறது. இதுகுறித்து விசாரிக்க 7 தனிப்படைகள் அமைக்கப்பட்டு ஆய்வு மேற்கொள்ளப்பட்ட நிலையில் CCTV காட்சிகள், தடயங்கள் மூலமாக விசாரணை நடைபெற்றிருக்கிறது. இந்த நிலையில் கோவை துடியலூரை அடுத்த வெள்ளக்கிணறு பகுதியில் வைத்து குற்றவாளிகளை காவல்துறை பிடிக்க முயன்ற போது அவர்கள் கையிலிருந்த ஆயுதங்களால் தலைமை காவல் அதிகாரி சந்திரசேகர் என்பவரை தாக்கி தப்ப முயன்றுள்ளனர். இதனால் போலீசார் குற்றவாளிகளை காலில் சுட்டு பிடித்துள்ளனர். குணா எனும் தவசி, சதீஷ் எனும் கருப்பசாமி, கார்த்திக் எனும் காளீஸ்வரன் ஆகிய மூவரும் இந்த வழக்கில் குற்றவாளிகள் என்று காவல்துறை தெரிவித்திருக்கிறது. தமிழகத்தை உலுக்கிய இந்த சம்பவம் குறித்து பல கட்சித் தலைவர்களும் விமர்சனங்களை முன்வைத்துள்ளனர்.